உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர் வைகோ அவர்களின் கண்ணின் மணிகளான தோழர்கள் மகிழ்ச்சி திளைப்போடு இருக்கக்கூடிய இனிமையான இந்த நேரம், தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட durai vaiko அவர்கள் இன்றைக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணியில் தீப்பெட்டி சின்னத்தில் நின்று வாகை சூடியிருக்கிறார் என்கிற மகிழ்ச்சிகரமான செய்தி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய திராவிட இயக்க தோழர்கள் மகிழ்ச்சி களிப்பிலே இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அந்த உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை நிலையமான தாயகத்தில் எங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி இருக்கிறோம். இந்த மகத்தான வெற்றியை திராவிட இயக்கத்தின் போர்வாள் தலைவர் வைகோ அவர்களின் கரங்களிலே ஒப்படைத்து தமிழ்நாடு முழுக்க, ஏன் உலகம் முழுக்க இருக்கிற கழகத்தின் கண்ணின் மணிகளான தோழர்கள் கை குலுக்கி கட்டி தழுவி மகிழ்ச்சி ஆரவாரத்தை தலைவர் வைகோ அவர்களுக்கு முதலிலே தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அதற்கு அடுத்த கட்டமாக இந்த தேர்தலில் தமிழ்நாட்டிலே அனைத்து பிரச்சனைகளுக்கும் திராவிட மாடல் மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு தான் முன்னணியிலே இருக்கும். பெரியார் காலந்தொட்டு வகுப்புரிமைக்கு ஆபத்து வந்த நேரத்திலே தமிழ்நாடுதான் போராடி முதன் முதலாக அரசமைப்பு சட்டத்தையே திருத்துவதற்கு தமிழ்நாடு வழிகோலி இருக்கிறது. அண்ணாவின் அரசு சுயமரியாதை திருமணங்களை சட்ட வடிவமாக்கி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கும் தமிழ்நாடு தான் காரணமாக இருக்கிறது. தலைவர் கலைஞர் காலத்திலே மாநில சுயாட்சிக்காக தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கும் தமிழ்நாடு தான் வழிகாட்டுதலாக இருக்கிறது. அப்படிப்பட்ட திராவிட இயக்கத்தின் பாரம்பரியமுள்ள தமிழ்நாடு திருச்சி திருப்புமுனையை உருவாக்கும் என்று அண்ணா குறிப்பிடுவார். திராவிடர்கள் கோட்டம், தீரர்கள் கோட்டம் என்று குறிப்பிடுவார்கள். அந்த கோட்டத்திலிருந்து இளம் தலைவர் durai vaiko அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு நாளை செல்ல இருக்கிறார் என்கிற மகிழ்ச்சியான செய்தியோடு இந்த கூட்டணியிலே தலைமை ஏற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இன்றைக்கு திராவிட மாடல் அரசை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த கூட்டணியிலே இடம்பெற்று எங்களது வெற்றிக்காக அரும்பாடுபட்ட தோழமை இயக்கங்களை சார்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் தலைவர் வைகோ அவர்களின் சார்பிலே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே முதலிலே மகிழ்ச்சியை, நன்றியை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு 40க்கு 40 என்கிற வகையிலே வெற்றி வாகை சூடி நாடாளுமன்றத்திலே நமது இந்தியா கூட்டணி இடம்பெறும். அதனை போல முதன் முதலாக இந்த தேர்தல் வருவதற்கு முன்பாகவே இந்த கூட்டணிக்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டார்கள், யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதுதான் முக்கியம் என்று குறிப்பிட்டார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மமதையோடு இருந்த மோடி அரசாங்கத்திற்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிப்பதை போன்ற தீர்ப்புகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலும் இந்திய துணைக்கண்டத்திலும் ஜனநாயகம் அரும்பி இருக்கிறது, மத வெறி மாய்க்கப்பட்டிருக்கிறது, ஜனநாயக உணர்வுகளுக்கு வெற்றி கொடி உயர பறக்கிறது என்கிற மகிழ்ச்சியோடு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து, இந்தியா கூட்டணியோடு இணைந்து இந்த வெற்றியை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டாடுகிறது. வாக்களித்த வாக்காளர்களுக்கும் அதற்காக களப்பணியாற்றிய அனைவருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. வணக்கம்.